ஓம் ஸ்ரீ சாய்ராம். விநாயகர் சதுர்த்தி தினத்தில் விநாயகரை வீட்டில் எப்படி எளிமையான முறையில் வணங்க வேண்டும் என்பதை பார்ப்போம். விநாயகர் சதுர்த்தி என்றாலே வீட்டில் விநாயகர் சிலை வைத்து வழிபடுவதுதான் சிறப்பு. அப்படியாக விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் கடைகளில் வாங்கிய அல்லது களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை கொண்டு பூஜை செய்யலாம். கண்டிப்பாக கொடை கிரீடம் இருப்பது நல்லது. வருகின்ற ஏழாம் தேதி வரும் விநாயகர் சதுர்த்தியை மதியம் ஒரு மணிக்குள் பூஜை செய்ய வேண்டும். காலை ஒன்பது முதல் பத்து மணி வரை ராகு காலம், ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை யமகண்டம் வருவதால் இந்த நேரத்தில் வழிபடாமல் இருப்பது நல்லது. பூஜை செய்வதற்கு முன் விநாயகர் சிலைக்கு முன்பாக வாழை இலை போட்டு வாழை இலையில் வெற்றிலை பாக்கு, அவல் பொரி வைக்க வேண்டும். பின்னர் விநாயகருக்கு பிடித்த உணவுகளான கொழுக்கட்டை, சுண்டல், பால், தயிர், தேன், அவல், பொரி, லட்டு போன்றவற்றை வைக்க வேண்டும். இவை அனைத்தும் வைக்க இயலாதவர்கள் கொழுக்கட்டை மற்றும் சுண்டல் வைத்தாலே போதும். பழ வகைகள் என்று கொண்டாடினால் விநாயகருக்கு விளாம்பழம், மாதுளை, வாழைப்பழம், கொய்யாப்பழம் ஆகியவற்றை வைக்க வேண்டும். விநாயகருக்கு மிகவும் உகந்த மாலையாக கருதப்படும் எரிக்கம்பூ மாலை அணிவிக்க வேண்டும். அருகம்பூ மாலை சூட்டுவது சிறந்த நற்பலனை கொடுக்கும். பிறகு மாலை அணிவித்து படையலிட்ட பின்பு தீபாரதனை காட்டி விநாயகரை மனதார வழிபட்டு விநாயகருக்கு படைத்த பிரசாதத்தை வீட்டில் உள்ளவர்கள் மட்டும் சாப்பிடாமல் அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கும் வழங்கி சாப்பிட விநாயகர் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஜெய் சாய்ராம். இந்த சேனல் பிடித்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும்.